ஒரு கப்பு பட்டாணி போகிறேங்க. ஒரு குடும்பமே தாராளமாக சாப்பிட்றோம். ஒரு 5 பேர் கூட குடும்பம் ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட், welcome to Anamika சமையல். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன்னா இதில் வந்து 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா தளப்புலான்னு கொதிக்கட்டும். நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இந்த உப்பெல்லாம் நல்லா எல்லா தண்ணியிலையும் நல்லா கலக்கட்டும். இல்லாட்டி ஒரே இடத்துல நின்றுடும் அந்த உப்பு. அதுக்காக நல்லா அது கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுரும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் என்ன பண்ணலான்னா ஒரு கப்பு ரவா சேர்க்க போகிறோம். இந்த ஒரு கப்பு ரவாக்கு தான் நான் 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு கப்பு ரவாவுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றும் போது இந்த ரவா வந்து நல்லா வேகும். ஒரு ஒரு பச்சை இல்லாமல் நல்லா எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஒரு அல்வா பதத்துக்கு வரும் இது. அதை நல்லா போட்டு கிண்டிடணும். நல்லா கிண்டணும். நம்ம அல்வாக்கு கிண்டுவோம் இல்லை உப்புமாக்கு கிண்டுவோம்ல, அதே மாதிரி கிண்டினோம்னா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போய் இந்த மாதிரி பதத்துக்கு வரும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில்.
கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா படபடான்னு பொரிஞ்சு வரட்டும். ஏன்னா இந்த சட்டியில் பண்ணுறதுனால இந்த கடுகு வந்து சீக்கிரம் பொரியாது. கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுத்தா தான் பொரியும். அப்போ அந்த கடுகு வந்து பொரியாமல் இருக்கக்கூடாது, நல்லா பொரியணும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கூடயே 2 பச்சை மிளகாய் அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் அந்த பச்சை பட்டாணி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து காஞ்ச பச்சை பட்டாணி. ஃப்ரெஷ்ஷாக இப்போ கிடைச்சாலும் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கல. இதை வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ தான் நம்ம இப்போ வேக போகிறோம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வேகணும். சீக்கிரமே வெந்துடும். இந்த சுடு தண்ணியில் போட்டிருக்கிறதுனால இது நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இதையும் நல்லா சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ரொம்ப அருமையான ஒரு டிஃபன் ஐட்டம். ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், உங்களுக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. தனியா பொடி போட்டுக்கோங்க. நான் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காஷ்மீரி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா நம்ம மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த காரம் எல்லாமே போய் அந்த பட்டாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா இப்போது இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லேசாக இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசனை, இந்த மிளகாய் தனியாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம இது வேகிறதுக்காக வேண்டி தண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னால் 2 பெரிய தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடி பிடிக்குதான்னு பாருங்கள். அடையெல்லாம் பிடிக்காது, ஏன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சே தான் நான் மசாலா போடணும். அப்படி போட்டோம்னா அடி பிடிக்காது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வந்து ஒரு 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சொம்பு வந்து ஒரு 1/2 லிட்டர் இருக்கும், அதனால் நான் 3/4 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதை நல்லா கொதிக்கட்டும். இந்த இதெல்லாம் பட்டாணியெல்லாம் வேகட்டும். இப்போ அந்த ரவை கலந்தோம் இல்லையா, இதை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நடுவில் ஒரு பள்ளத்தை போட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் அதை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நான் அதே மாதிரி அதை செஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள், அதில் இதை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ கரண்டி எதுவும் போட வேண்டாம். இது ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லேசாக இந்த கடாய் மட்டுமே எடுத்து இப்படி கொஞ்சம் ஒரு குலுக்க குலுக்குனிங்கன்னா அது எல்லாமே உள்ளே போயிடும். உள்ளே போயிட்ட உடனே இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு கரண்டி போட்டு லேசாக அதை கிண்டி விட்டுறலாம். இல்லாட்டி கரைஞ்சிரும், அது உடஞ்சிரும். இந்த மாதிரி லேசாக கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், இது பாதி வந்துருச்சு இப்போவே, ஒன்றுமே உடையலை.
இப்போ இன்னும் ஒரு கொதி வந்ததும் நான் மறுபடியும் இன்னொரு தட்டு, அந்த ஒரு கப்பு ரவையில் 2 தட்டு வந்தது. இதே மாதிரி ஒரு தட்டு முதல்ல போட்டேன், இப்போ ரெண்டாவது தட்டு போட போகிறேன். போட்டுட்டேன். அதையும் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா என்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் கசூரி மெத்தியும் போடுவேன். எனக்கு அந்த கசூரி மெத்தி இல்லாட்டி எந்த டிஷ்ஷுமே எனக்கு சரியாக வராது. அதனால் இதை நிறைய நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சா சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்ல வாசனையோடு இருக்கும். அதனால் நீங்களும் சேர்த்துக்கோங்க. பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. கசூரி மெத்தி ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் காரக்குழம்பு, அந்த புளிக்குழம்பு அதிலெல்லாம் அந்த கஸ்தூரி மெத்தியை சேர்த்து பாருங்கள், அபாரமாக இருக்கும் டேஸ்ட்டும் வாசனையும். இப்போ லேசாக லேசாக இதை எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள், அந்த மேலே வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி முழுக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வெந்துடும். ரொம்ப நல்ல டிஃபனுங்க இது. வயிறு நிறையா சாப்பிட்லாம், கொஞ்சம் பொருளே போதும். இந்த பட்டாணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டாணியோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி தோசை சோறு எல்லாத்தையும் கொஞ்சம் விட்டுடுங்க, இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஆயிடுச்சு. இப்போ நான் அது அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மண்சட்டியோட ஸ்பெஷல் அதுதான். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டாலும் அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ கரண்டியில் கூட எடுத்து காட்டுறேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்துலேயும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வயிறு நிரம்ப இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். காலையில் சாப்பிட்லாம், மத்தியானம் சாப்பிட்லாம், ராத்திரி சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.